Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
இந்த நிலையில் தேசிய அளவில் பார்க்கும்போது ராகுல் காந்தியும் நிதிஷ்குமாரும் சந்திச்சிருக்கிறாங்கங்கிற ஒரு செய்தி வந்து ஒரு கொஞ்சம் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். கார்கேவை வந்து பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தினாங்க. அதில் ரெண்டு விதமான அரசியல் இருந்ததாக பேசினாங்க. ஒரு நேரு ஃபேமிலி வரக்கூடாதுன்னு இந்தியா கூட்டணியே நினைக்குதா, இல்லை பிஜேபி வெளியேருந்து வருதாங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் வந்தது. அப்போ வந்து கார்கேவை முன்னிறுத்தும் போது நிதிஷ்குமாருக்கு ஒரு கோபம் வந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை வந்தது. இந்த சூழ்நிலையில் ராகுல் சந்திச்சிருக்கிறார். இதை வந்து நம்ம எப்படி புரிந்து கொள்ளணும்? இந்தியா கூட்டணி சேர்ந்து கார்கேவை முன்னிறுத்துவதும், நிதிஷ்குமார் சற்று கோபப்பட்டு இருப்பதும், ராகுல் இன்னைக்கு சந்தித்திருப்பதையும் நம்ம என்ன மாதிரியான ஒரு அரசியலாக நம்ம எடுத்துக்க முடியும்?
நிதிஷ்குமார் ஓப்பனா நான் நான் பிஎம் கேண்டிடேட் இல்லைன்னு சொல்லிட்டார்.
அதான் ஆமா.
பல நாட்களுக்கு முன்னாடியே சொன்னார். அப்படி சொன்னதுக்கு அப்புறம் கார்கே முன்னிறுத்தினா அவருக்கு ஏன் கோவம் வரணும்? கார்கே எல்லா விதத்திலும் தகுதி.
ஆ.
கார்கே ஒன்று சொன்னார், ரொம்ப நம்மளாம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண வேண்டியது, நான் பட்டியலினத்தை சேர்ந்தவன் என்ற அளவில் எனக்கு எந்த பதவியும் கொடுக்காதீர்கள், என் தகுதியை வைத்துத்தான் நான் முன்னேறி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ரொம்ப அற்புதமான ஒரு சொல் அது. வந்து அப்போ அவர் எல்லாருக்கும் பொதுவானவராக தான் தன்னை நினைக்கிறாரு. அப்படித்தான் எல்லாருமே இருக்கணும்.
ம்.
அரசியல்வாதிகள் ஒரு ஏழை எளியவர்கிட்ட பரிவு இருக்கணும், ஆனால் நாம் எல்லோருக்கும் சொந்தமானவர்கள் அப்படிங்கிற உணர்வு இருக்கணும். அதை அவர் வெளிக்காட்டியிருக்காரு. இந்த நேரத்தில் வந்து நிதிஷ்குமார் வந்து கோவிச்சது ஒருவேளை என்ன சொல்லலாம், அவருக்கு ஒரு வருத்தம் இருந்திருக்கலாம். சரி, நான் வரப்போறேன்னு சொல்லி வரப்போறது இல்லைன்னு சொல்லிட்டேன், ஆனா யாராவது ஒருத்தர் பிஎம் ஆகணும்னு சொல்லும்போது இந்த கூட்டணியவே அமைக்கிறதுக்கு முதல்ல முழு முயற்சி எடுத்த என் பேரை சொல்லியிருக்கலாமேங்கிற ஒரு வருத்தம் இருந்திருக்கலாம். அந்த வருத்தத்தை போக்குறதுக்கு வந்து ராகுல் காந்தி வந்து சந்திச்சிருக்கலாம். இப்ப இவங்க வந்து இந்த நேரத்துல பிஎம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கார்கே சொன்னது ரொம்ப ரொம்ப சரியானது. தேர்தலில் வெற்றி பெற்றால் தானே நம்மில் ஒருவர் பிரதம மந்திரி, முதலில் தேர்தலில் வெற்றி பெறுவதை பற்றி யோசிப்போம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு. அடுத்து நீங்க சொன்ன அந்த பாயிண்ட் நிஜம்தான். நேரு காந்தி ஃபேமிலியை சேர்ந்த ஒருத்தங்க வந்தாங்கன்னா காங்கிரஸ்ல வந்து மறுபடியும் காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய புத்துயிரும் புத்துணர்வும் பெற்றுவிடும் அப்படிங்கிற அச்சம் மற்றவங்களுக்கு இருக்கலாம், இருக்க முடியும்.
ம்.
ஏன்னா நேரு காந்தியுடைய
அது இந்தியா கூட்டணிக்குள்ளேயே இருக்குன்னு பாக்குறீங்களா? இந்தியா கூட்டணிக்குள்ளேயே.
ஆமாம் இருக்குன்னு ஆமா இருக்குன்னு இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு காலத்துல வந்து தன்னை வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல தன்னை பிஎம் கேண்டிடேட்டை கற்பனை பண்ணிட்டு இருந்தார் கற்பனை பண்ணிட்டு இருந்தார். அந்நேரம் வந்து போட்டியே வந்து ராகுல் காந்திக்கும் மோடிக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் தான் சில பேர் எழுதுனாங்க. அப்படியெல்லாம் எழுதுனாங்க. அந்நேரம் ராகுல் காந்தியோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இவருடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ரெண்டையும் பற்றி ஒப்பிட்டெல்லாம் வந்து செய்திகள்லாம் கசிய விடப்பட்டன. அதனால ஆனால் நான் பார்த்த மட்டும் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து இந்தியாவுடைய பிரதம மந்திரி ஆகவே முடியாது. ஏன்னா அவர் டெல்லியில வந்து யாரையுமே வந்து அதிருப்திக்கு உள்ளாக்கிடக்கூடாது. அவருடைய he is a very good administrative manager. ரொம்ப அழகா வந்து வாட்டர் டேக்ஸ் வந்து குறைச்சிருக்காரு, சப்சிடைஸ் பண்ணி குறைச்சிருக்காரு, எலக்ட்ரிசிட்டி பில்லை வந்து சப்சிடி பண்ணி குறைச்சிருக்காரு. இதனால டெல்லியில் உள்ள எல்லா தரப்பு மக்களும், அது மைனாரிட்டியா இருக்கட்டும், ஏழைகளா இருக்கட்டும், எளியவர்களாக இருக்கட்டும், மிடில் கிளாஸா இருக்கட்டும், இந்துவா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், எல்லாருமே அவர் வந்து சப்போர்ட் பண்றாங்க. இந்த மாதிரி நடந்ததுனால அவருக்கு என்ன பயம்னா, நம்ம வந்து இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் பத்தி ஏதாவது பேசிட்டோம்னா உடனடியாக மெஜாரிட்டி சப்போர்ட் நம்மளை விட்டு போயிருமோ, ஜேஎன்யூ பத்தி ஏதாவது பேசிட்டோம்னா உடனடியாக ஒரு குடும்பத்துடைய சப்போர்ட் நம்மளை விட்டு போயிருமோ அப்படிங்கிற பயத்துல யாரையும் எலினேட் பண்ணக்கூடாதுன்னு இருக்காரு. இது டெல்லி அரசியலுக்கு சரிப்பட்டு வரும், அனைத்து இந்திய அரசியலுக்கு சரிப்பட்டு வராது. You have to take conscious steps, வேற வழியே கிடையாது. அதனால அந்த நேரத்தில் இது ரெண்டாவது பட்சமான பேச்சு. என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம், அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து இந்தியாவுடைய பிரதம மந்திரியா வர்றதுக்கு இன்னும் அவர் தன்னிலையை வந்து ரொம்ப மாத்திக்கணும். பொலிட்டிக்கல் ஸ்டாண்டுங்கிறதே அவர் ரொம்ப மாத்திக்கணும். இன்னைக்கு தேதியில உள்ள பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் படி அவர் வர முடியாது, அது பேச்சு. ஆனா அவருக்கும் ஒருவேளை நம்ம வரணும் வர்ற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு ராகுல் காந்தி வந்துட்டாருன்னா இடைஞ்சலா போயிருவாங்களேன்னு சொல்லி ஒரு நினைப்பு இருக்கலாம். அதனால மம்தாவுக்கும் வந்து நேரு காந்தி ஃபேமிலியிலிருந்து ஒருத்தங்க வர்றதுங்கிறது உடன்பாடு கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு நேரு காந்தி ஃபேமிலிருந்து ஒருத்தங்க வர்றதுக்கு உடன்பாடு இல்லைங்கிறத விட தன்னை அறிவிக்க வேண்டுங்கிற ஆசை அவங்களுக்கு உண்டு, மம்தா பானர்ஜிக்கு உண்டு, மம்தாவுக்கு உண்டு, இன்னும் இருக்கு அவங்களுக்கு.
மம்தாக்கு ஸ்டில் இன்னமும் இருக்கு.
ஆனா மத்த எல்லாரும் சேர்ந்து வேண்டான்றாங்க. ஏன்னா மம்தா வந்து she is a fighting tiger, she is a fighting tiger. அவங்களுக்கு இது மாநிலத்தை ஆளுகிற எல்லா விதமான தகுதிகளும் இருக்கு. ஆனா இந்தியா மாதிரி ஒரு கோயலிஷன்ல வந்து அவங்க எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க, யாரையும் கேட்காம முடிவெடுத்துருவாங்களோ அப்படிங்கிற பயம் வந்து மற்ற தலைவர்களுக்கு உண்டு. அது மம்தாவுக்கும் தெரியும், இந்த மாதிரி நம்மளை பத்தி ஃபீல் பண்றாங்க அப்படின்னு. நேரு காந்தி ஃபேமிலி இல்லாம இன்னொருத்தர் இருந்தாருன்னா he will be more amenable. ஏன்னா நேரு காந்தி ஃபேமிலிக்குன்னு சொல்லிட்டு ஒரு செல்வாக்கு இருக்கு, ஒரு ஆளுமை இருக்கு, அவங்க வந்து தன்னிச்சையாக முடிவுகள் எடுக்க முடியும். அப்படி எடுத்தும் கூட்டணியில் உயர்ந்த நிலை பெற்று இருக்க முடியும், அது நம்மளை குறைக்கும்னு சொல்லி அவங்களுக்கு கால்குலேஷன் இருக்கலாம். இது மாதிரி பல விதமான காரணங்கள் இருக்கலாம். ஆனா கார்கே எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. இப்ப ராகுல் காந்தி வந்து இவர் சந்திச்சதுங்கிறது வந்து வரவேற்க தகுந்ததுதான். ஆனா ஒண்ணு சொல்றேன், டிசம்பர் முப்பத்தொன்னு மேக்சிமம் மகா சங்கராந்தி, நம்முடைய தமிழர் திருநாளாம், உழவர் திருநாளாம் பொங்கல், அதுக்கு முன்னாடி காமன் கேண்டிடேட் இவங்க அனௌன்ஸ் பண்ணலைன்னா இந்த இந்தியா கூட்டணியை பத்தி மக்களுக்கு ரொம்ப பெரிய நம்பிக்கை வராது.
ம்.
இதுதான் உண்மை.
ஏன்னா இதுவே பேசுபொருள் ஆகிட்டு இருக்கக்கூடாது. பிஜேபிக்கு எதிராக இந்தியா கூட்டணியை பற்றி பேசலாம். இந்தியா கூட்டணிக்குள்ளேயே கொஞ்சம் சர்ச்சை இருக்குங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டா பிஜேபி அதை அடுத்த கட்டத்துக்கு வளர்த்து கொண்டு போயிடுவாங்கல்ல.
பிஜேபி ரொம்ப சந்தோஷமா சபாஷ் சரியான போட்டி அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருவாங்க.
அவங்க இந்தியா கூட்டணி உருவான காலத்திலிருந்தே இது ஒன்றும் சேராது, நீங்கள் வேடிக்கையை பாருங்க, யார் யாரோட சேர முடியும்? சிபிஎம் காங்கிரஸோட சேருமா? சிபிஎம் காங்கிரஸோட மம்தா சேருவாங்களா? அவ்வளோ சீக்கிரம் கெஜ்ரிவால் இறங்கி வந்து காங்கிரஸை மறந்துட்டு பழைய பகையை மறந்துட்டு சேர்ந்துருவாங்களா அப்படின்னு அவங்க ஸ்க்ரூ கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க தொடக்கத்திலிருந்தே. இதில் மீட்டிங்லேயும் இப்போ எலெக்ஷன்லேயும் இவங்க ஒன்றும் சேரல. இதுவரையும் இந்தியா கூட்டணி நின்று சாதிச்சிட்டோன்னு காமிக்கலையே. இப்போ இந்த மூணு தேர்தல், மூணு ஹிந்தி பெல்ட்டில் இவங்க ஒன்று சேர்ந்துருந்து ஏதாவது ஒரு இதன் மூலமாக வெற்றிங்கிற மாதிரி வந்திருந்தாவது ஒரு ரொம்ப ஹோப்பாக இருக்கும். அப்படியும் இவங்க எதுவும் ப்ரூவ் பண்ணலையே, எதுவும் ப்ரூவ் பண்ணலையே இதுவரையும்.
அது மட்டும் இல்ல, தெலுங்கானா தெலுங்கானாலையும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு சில இடங்கள் கொடுத்துருக்கணும். தெலுங்கானால இவங்க கொடுக்கல, அது ரொம்ப பெரிய தவறு, அந்த மாதிரி செய்யாம விட்டது.
ராஜஸ்தான்ல கம்யூனிஸ்ட் கட்சி தனிச்சு நின்று காங்கிரஸ் பாஜகவை வீழ்த்துவோன்னு சொல்லி பிரச்சாரம் செஞ்சிருக்காங்களே.
ஆமா, இப்ப ராஜஸ்தான்லயும் மத்திய பிரதேசத்துலயும் இவங்களுக்கு ஏற்கனவே இருந்த வாக்கு வங்கி குறையல, காங்கிரஸ்க்கு இருந்த வாக்கு வங்கி குறையல, அப்படியே இன்டாக்டா இருக்கு.
ஆ அவ அவ ம்.
இன்னும் இன்னும் சொல்ல போனா ராஜஸ்தான்ல ஒரு விழுக்காடு கூடி இருக்கு. ஆனா இதுல வந்து பிஜேபிக்கு வந்து மூணு விழுக்காடு கூடி இருக்கு. பாருங்க, இந்த ரெண்டு விழுக்காடு எவ்வளவு சீரியஸான. இவங்க வந்து கம்யூனிஸ்ட் கட்சியோட வந்து கூட்டணி சேர்ந்திருந்தாங்கன்னா ராஜஸ்தான்ல விளைவுகள் வேற மாதிரி போயிருந்திருக்கும்.
ம்.
ஆம் ஆத்மி பார்ட்டியும் காங்கிரஸும் குஜராத்ல கூட்டணி சேர்ந்திருந்தாங்கன்னா குஜராத்ல வந்து பிஜேபி தோற்கடிக்கப்பட்டிருக்கும்.
கண்டிப்பா.
இதுதான் உண்மை.
ம்.
இதுல இவங்க ஒவ்வொருத்தரும் தங்களுடைய சுய இந்த கமல்நாத் வந்து ஓரங்கட்டி இருக்காங்க, ரொம்ப நல்லது. அவர் ஓரங்கட்டி உனக்கும் அரசியல் சம்மந்தம் இல்லாம ஒதுங்கி போயிருன்னு சொல்லணும். ஏன்னா எனக்கு என்னமோ அவர் வந்து பிஜேபியோட பி டீம் சந்தேகமா இருக்கு. அவர் அப்படி முழு மூச்சா வந்து நாங்க தனியா நிப்போம்னு சொன்னதுனாலதான் இவ்வளவு கீழ்த்தரமான தோல்வி வந்து மத்திய பிரதேசத்துல வந்து காங்கிரஸுக்கு கிடைச்சது.
ம்.
காங்கிரஸ் என்னை செய்ய வேண்டியது அவங்களுடைய பிரச்சனை என்னன்னா, ராகுல் காந்தியும் கார்கேயும் left of centre to a considerable level கொண்டு போயிட்டாங்க.
இப்ப
இதுக்கு முன்னாடி வந்து பிஜேபி காங்கிரஸ் ரெண்டுமே ரொம்ப பெரிய வித்தியாசமா இருந்தது கிடையாது. பிஜேபி வந்து இத்தனூண்டு ரைட் ஆஃப் சென்டர், இவங்க இத்தனூண்டு லெஃப்ட் ஆஃப் சென்டர் இருந்தாங்க. இப்போ இவர் வந்ததுக்கு அப்புறம், மோடி வந்ததுக்கு அப்புறம் ரைட் ஆஃப் சென்டர் எக்கச்சக்கமா கொண்டு போயிட்டாங்க. ஏறக்குறைய டோட்டல் ரைட்டிஸ்ட்ங்கிற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் யுத்தம் வந்ததுன்னா என்ன ஏதுன்னு விசாரிக்காம இஸ்ரேலுக்கு ஆதரவுன்னு ஒரு பிரதம மந்திரி சொல்றதும், கொஞ்ச நாள் கழிச்சு வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வந்து அவரு அவருக்கு அட்வைஸ் பண்ண உடனே இல்லை நாங்கள் தொடர்ந்து வந்து பாலஸ்தீனுடைய உரிமை ஆதரிப்போம்னு பின்வாங்குறதும், இதெல்லாம் எதை காட்டுதுன்னா கண்ணை மூடிக்கிட்டு வலதுசாரி கொள்கைகளை ஆதரிக்கிற மாதிரியான நிலைமையில இவங்க இருக்கிறாங்க. அப்ப இந்த நிலைமையில இவங்க வந்து கண்ணை திறந்துகிட்டு இடதுசாரி கொள்கை பக்கம் போகணும் காங்கிரஸ் அப்படி நிலைமையில காங்கிரஸ் இருக்காங்க. காங்கிரஸ்ல ராகுலும் கார்கேயும் அது மாதிரி இருக்காங்க. காங்கிரஸ்ல வந்து இவரு சீதாராமையா அது மாதிரி இருக்கிறாரு. இப்போ காங்கிரஸ்ல உள்ள பல மாநில தலைவர்கள், ராஜஸ்தான் முதல்வராக இருக்கட்டும், கமல்நாத்தா இருக்கட்டும், பல மாநில தலைவர்கள் இன்னும் சாஃப்ட் ஹிந்துத்துவா பீப்புளா தான் இருக்காங்க, சாஃப்ட் ரைட்டிஸ்டா தான் இருக்காங்க. காங்கிரஸ் இன்னைக்கு பண்ண வேண்டிய காரியம் என்னன்னா, இப்படிப்பட்டவர்களை ஒதுக்கி தள்ளிவிட்டு லட்சிய நோக்கம் மிகுந்த இளைஞர்கள் இருக்காங்க, வேகமான இளைஞர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஏழை எளியவர்கள், this nation is for everybody, O B C S C S T எல்லாருக்கும் உரிய உரிமை கிடைக்கணும், அதே சமயம் இந்த நாட்டுடைய இண்டஸ்ட்ரி வளரணும், இந்த நாட்டுடைய காமர்ஸ் வளரணும், இது மாதிரி நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. பாசிட்டிவ், எம்பட்டிக்கலி பாசிட்டிவ் டெவலப்மெண்ட், ஒன்று ஒருங்கிணைந்த வளர்ச்சி அப்படிங்கிற நம்புற தலைவர்கள் இருக்காங்களே, அந்த இளைஞர்களை இன்னைக்கு ஸ்டேட் லெவல்ல ஊக்குவிக்கணும். ஏன்னா அவங்களால பட்டாளத்தை கொண்டு வர முடியும், படை திரட்டி கொண்டு வர முடியும். ஆனா இவங்கெல்லாம் இன்னைக்கு இருக்கிற கொஞ்சம் இது அங்கத மொழியில சொல்றதுன்னா, இன்று இருக்கிற பழம்பெருச்சாளிகள் பல பேர் அதற்கு உதவ மாட்டார்கள். இதுதான் காங்கிரஸுக்கு இன்னைக்கு உள்ள தொந்தரவு, பிரச்சனை.
ம். இப்ப இந்த நிலையில நீங்க பாருங்க, காங்கிரஸ் மீது அ, வருகின்ற ஒரு பொதுவான விமர்சனம் வந்து இது வந்து ஒரு ஒரு ராஜா குடும்பத்து கட்சி, அ, நேருங்கிற அந்த குடும்ப அரசியல் அவங்க மட்டுமே காங்கிரஸுங்கிற அந்த ஹோல் கான்ட்ரிபியூஷனுக்கும் இவங்க ஒரு ஃபேமிலி எடுத்துக்கிறாங்க. நேரு, நேருக்கு அப்புறம் இந்திரா காந்தி, அதுக்கப்புறம் ராஜீவ் காந்தி, இப்போ ராகுல் காந்தியை கொண்டு வராங்கங்கிற இந்த விஷயம் இருக்குது. இப்போ இந்த நிலையில் அ, ராகுல் காந்தி ஒரு முற்போக்கா நவீனமாக சிந்திக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் வந்தாலுமே இந்தியா கூட்டணிக்குள்ளேயே ராகுல் காந்தியை முன்மொழிய மாட்டேங்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னங்கிறது நீங்கள் அழகாக சொல்லிட்டீங்க. ஏன்னா அவங்களுக்கு ஓவரால் தேசப்பற்றை விட தன்னை முன்னிலைப்படுத்திக்கணுங்கிறப்ப ராகுல் காந்தியை ஒரு போட்டியாக பார்க்குறாங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் சொல்கிறீங்க. இந்த நிலையில் கார்கே போன்றவர்களை ஷெட்யூல் கேஸ்ட்டுங்கிறத வச்சு அவர் வரலைனாலுமே அவரை மாதிரி ஒரு ஃபார்வர்டு திங்கர், இன்னொன்று நம்ம சவுத் இந்தியாவை சேர்ந்தவர், அவர் ஒரு தென்னிந்தியாவை சேர்ந்தவரும் கூட. உங்களுக்கு பொதுவாக இந்தியா மாதிரியான நாட்டில் தென்னிந்தியாவை சேர்ந்தவங்க அதிக டெல்லியில் ஆதிக்கத்துக்கு போகிறதுங்கிறது வாய்ப்பே இல்லை. பெரும்பாலும் ஹிந்தி பெல்ட்டில் உள்ளவங்க தான் வருவாங்க. வாய்ப்பு ஒரு சவுத் இந்தியனுக்கு வரும்போது இதை எல்லாரும் ஆதரிக்கும் போது ஏன் கார்கேன்னு அறிவிப்பதில் என்ன ஒரு கார்கேவை கொண்டு வர்றது கூட ஒரு ஒரு வலதுசாரிகளுக்கு எதிராகவும் ஒரு ஜனநாயக சக்திகளுக்கு ஆதரவாக தானே இருக்கும். ஏன் அதை கார்கேன்னு ஏற்றுக்கிறதுல கூட காங்கிரஸுக்கு என்ன சிக்கல் இருக்குது?
காங்கிரஸ் வந்து அதை பத்தி எதுவும் சொல்லலையே. கார்கே வந்து என்ன சொன்னாரு? ஏன்னா கார்கேன்னு சொன்னோன்னு பாரு, நிதிஷ்குமார் என்ன பண்ணாருன்னு பாருங்க. கார்கேக்கு ஏகோபித்த ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல. பல பேருக்கு வந்து தாங்கள் பிரைம் மினிஸ்டர் ஆகணுங்கிற உள்ளுக்கு உள்ளூர் அம்பிஷன் இருக்கு.
ம்.
அதனால அவங்கெல்லாம் கார்கே, இவர் பவார் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு எனக்கு வந்து ஆசை இல்லை. Pawar is a very fit candidate for prime ministership, சந்தேகமே கிடையாது. அப்ப அந்த மாதிரி ஆளுங்க வந்து இது மாதிரி ஒருத்தர் குறிப்பிட்ட அளவு சொன்னா உள்ளூர் என்ன ரியாக்ஷன் இருக்குன்னு தெரியாது. இதை காங்கிரஸ் நல்லா உணர்ந்திருக்குங்கிறதுனால தான் நாங்கள் முதல்ல தேர்தலை ஜெயிப்போம், அதுக்கப்புறம் பிஎம் போஸ்ட்டை பத்தி பேசுவோம் அப்படின்னு சரியா பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னொன்னு, ராகுல் காந்தி வந்து நீங்க சொன்னீங்க பணக்கார குடும்பம் சேர்ந்தவர்னு. நேரு இறந்த பொழுது அவருக்கு ரொம்ப சரியான இறந்த ஒரு மனிதருக்கான புகழுரையை கொடுத்தது திரு அண்ணாதுரை அவர்கள் தான். அவர் என்ன சொன்னாரு நேரு பத்தி? குடியரசை காத்த கோமான், an aristocrat who protected democracy democracy in India. V P Singh ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர் தாங்க. அவர் ராஜ குடும்பத்தை சேர்ந்தவனா இவெல்லாம் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியுமா? அவர் என்ன பண்ணாரோ அதை மற்றவங்க எல்லாரும் இத்தனை வருஷமா பண்ணாங்களா? அதனால ஒருத்தங்க எங்க இருந்து வந்தாங்க, அவங்க எந்த பின்புலத்தை சேர்ந்தவங்க, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்ங்கிறதா முக்கியம். இன்னைக்கு ராகுல் காந்தி எப்படிப்பட்டவர்னு சொல்லி ரொம்ப தெளிவாக காமிச்சிட்டாரு. லெஃப்ட் ஆஃப் சென்டர், எல்லாருக்கும் வந்து சமநீதி கிடைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்காங்க. சோனியா காந்தி வந்து இன்னைக்கு இவருக்கு வந்து ஆசிரியர் வீரமணி அவர்களுக்கு வந்து வாழ்த்து செய்தி அனுப்புறாங்க, பெரியாருடைய கான்ட்ரிபியூஷன் பத்தி பேசுறாங்க. இதெல்லாம் எதை காமிக்குது? காங்கிரஸ்ல வந்து there is a paradigm shift in Congress way of thinking. இது டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் ரிசர்வேஷனை எதிர்த்த ஒரு கட்சி இன்னைக்கு வந்து டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் ரிசர்வேஷன் போதாது, டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் ரிசர்வேஷன் கூட இன்னைக்கு வரைக்கும் சரியா பண்ணப்படவில்லையே அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அப்ப இன்னைக்கு எப்படி இருக்காங்கிறத வச்சு தான் ஒரு கட்சியை வந்து நம்ம தீர்மானிக்க முடியும். நீ அந்த காலத்துல என்ன பண்ணு, இந்த காலத்துல என்ன பண்ணு பேசிக்கிட்டு இருக்க முடியாது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே, அதுதான் இயற்கை தத்துவம். அதனால வந்து இன்னைக்கு காங்கிரஸ் எப்படி இருக்காங்க, அதுல காங்கிரஸ்ல உள்ளவங்க எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க, இதுதான் முக்கியம் ஒழிய இவர் வந்து நேரு குடும்பம் சேர்ந்தவர், இவங்க பல நேரு நேருக்கு அந்த காலத்துல வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து பாரிஸ்ல இருந்து அயன் பண்ணி வந்துச்சுன்னா இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை.
ஓகே, கார்கேவை முன்னிறுத்துறதுலையும் அரசியல் இருக்குங்கிறீங்க. அதாவது அதுக்கும் எதிர் அரசியல் வருங்கிறீங்க. ராகுல் மட்டும் இல்லை, கார்கேன்னு சொன்னாலும் வருங்கிறீங்க. அவ்வளோ சீக்கிரம் அதாவது சீனியர்ஸ் ஏற்றுக்க மாட்டாங்க, அந்த ஏஜ் உள்ள சீனியர்ஸுக்கு கொஞ்சம் ஈகோவாக வருங்கிறீங்க.
வரலாம், வெளியில் சொல்லாத எதிர்ப்பு வரலாம்.
ம் ம் ம். இப்போ நிதிஷ் ராவ் ஆ
இன்னைக்கு இந்திய கூட்டணி ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நேரம். நார்த்து சவுத் அரசியல் வந்துடக்கூடாது. கார்கே சொன்னோட சவுத் இந்தியன் எதுக்கு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் வந்துடக்கூடாது.
ஆ ஆ.
இந்த மாதிரியான உள்ளுணர்வுகள் நீர் பூத்த நெருப்பா இந்தியா முழுக்க இருக்கு அப்படிங்கிறது உண்மை. We should overcome it. இந்தியன்கிறதா முக்கியம் அப்படின்னு சொல்லி இருக்கணும்.
ம்.
அதான் இவர் வந்து பாரதி அழகா சொன்னார், எது முக்கியம் நமக்கு இந்த நாட்டுல, இப்படிப்பட்ட பன்முகத்தன்மை உள்ள நாட்டுல. தமிழ்நாட்டு உதாரணம் வச்சு சொன்னார், வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திரு நாடு, என் மொழி என் இனம் என் நாடு. எவ்வளவு அழகா சொன்னார். இந்த வரிசையில பார்த்தோம்னா எல்லா இந்தியர்களும் ஒன்னாத்தானே நிற்போம்.
கண்டிப்பா. ஆனால் வந்து இப்போ வந்து காங்கிரஸ் கட்சியே அடுத்த போட்டி அப்படிங்கிறப்ப உத்தரப்பிரதேசத்தை நினைக்கல, வயநாடு, தெலுங்கானா, கர்நாடகா இப்படி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு, கன்னியாகுமரி கூட அவங்க டார்கெட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ராகுல் காந்திக்கோ சோனியா காந்திக்கோ அவங்க சவுத்து தான் விரும்புகிறாங்க.
இல்ல, South Indians traditionally they had believed in Nehru family. அதாவது தென்னிந்திய மக்கள் விரு விரும்பாத வரை இந்தி இந்த நாட்டின் ஆட்சி மொழியாக ஆகாதுன்னு வாக்கு கொடுத்தவர் பார்லிமெண்ட்ல வச்சு. அதை அவங்க மறக்கிறதில்லை.
சம்பத் சம்பத்
இந்தி ஆமா இந்தி மொழிக்கு எதிரானவர்கள் இல்லை, இந்தி திணிப்புக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிறத தெளிவா இருக்காங்க.
இந்தி திணிப்புன்னு சொன்னோன்னு தான் எனக்கு நினைவுக்கு வருது. திருப்பி நான் நிதிஷ்குமார்கிட்ட தான் வர வேண்டியது இருக்குது. நிதிஷ்குமார் தமிழ்நாட்டை சீண்டு விதமாக ஒரு விஷயத்தை பேசிட்டாரு. இந்தியா தானே, இந்தி தெரியாதா அப்படின்னு ஒரு அமித்ஷா டோனில் நிதிஷ்குமாரும் பேசியிருக்கிறாரு. இதை வழக்கமாக அமித்ஷா பேசுவாங்க, இந்துத்துவவாதின்னு இங்கே உள்ள திராவிட கட்சிகள் சொல்லுவாங்க. பிஜேபி ஒற்றை மொழி கலாச்சாரம், ஒற்றை கலாச்சாரம், இந்தியாவை உடைச்சிரும், பன்முகத்தன்மைக்கு எதிரானதெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ இந்தியா கூட்டணியினுடைய ஒரு முக்கியமான தலகர்த்தா, ஒரு ஒருங்கிணைப்பாளர், அவர் வாயிலிருந்தே இந்தியா தானே நீ, இந்தியாவில் தானே இருக்க, அப்போ இந்தியில தெரியாமல் ஹிந்தி தெரியாமல் எதுக்கு இந்தியாவில் இருக்கேங்கிற வார்த்தை வந்ததை எப்படி பார்க்குறது? இது ஸ்ட்ரைட்டாக திமுகவை தான் ரொம்ப பாதிக்குது. ஏன்னா இந்த கொள்கைக்கான ஒரு முன்னோர்கள் திராவிட இயக்கம் திமுக அந்த கூட்டணியில் இருந்ததுனால பிஜேபி ரொம்ப லாபமாக அந்த கேள்வி கேட்குறாங்க. என்ன ஸ்டாலினுக்கு கோபம் வரலையா, அவங்க தமிழ் தமிழ்னு பேசுவாங்க, இப்போ நிதிஷ்குமார் பேசுகிறப்ப கோபம் வரலையா அப்படின்னு தினமலர் பத்திரிகை உட்பட பலரும் அதில் ஸ்டாலினை நோக்கி நிதிஷ்குமார் பேசும்போது எங்கே முகத்தை வைத்துக் கொண்டீர்கள்ங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இது ஒரு தேவையில்லாத சர்ச்சை தானே நிதிஷ் கிளப்பியிருக்கிறது. இதுக்கு பின்னாடி என்னன்னு பார்க்குறீங்க?
தேவையில்லாத சர்ச்சை தான். ஸ்டாலினுக்கு தேவையில்லைன்னு கேட்குற தினமலர் கொஞ்சம் கோவப்பட வேண்டியதானே, அவங்க தமிழர்களே இல்லையா அப்படி வரும்.
ம் ம்.
ஆனால் இது தேவையில்லாத சர்ச்சை தான். இதை கொஞ்சம் அப்படி புறந்தள்ளி விட்டு போகிறது தான் நல்லது. ஏதோ தெரியாத இவர் நம்ம சங்கீத சாம்ராட் ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லி வைங்க. அவர் வந்து க இப்போதான் இளையராஜா விடுங்க, இளையராஜா அற்புதமாக இசையமைக்கிறார். எத்தனை பாடல்கள் எவ்வளோ அற்புதம் இசையமைச்சிருக்காரு, இசையமைக்கிறார். அதெல்லாம் கேட்டு ரசிப்போம். அதுக்காக ஒரு தும்மல் போடுறதெல்லாம் ரசிப்போமா?
நிச்சயமா ரசிக்க மாட்டோம். அவர் வந்து அம்பேத்கரையும் மோடியும் ஒப்பிட்டு பேசினா அது ஒரு தும்மல், அதை நம்ம ரசிக்க மாட்டோம். அதே மாதிரி தான் நிதிஷ்குமார் வந்து இந்திய கூட்டணி ஒற்றுமையாக வரணும், பிஜேபிக்கு எதிராக ஒரு ஃபோர்ஸ் ஒன்று சொல்லும் போதெல்லாம் ரசிப்போம். இந்த மாதிரி ஏதாவது சொன்னார்னா சரி பாவம் சில விஷயங்கள்ல இன்னும் இவர் முதிர்ச்சி அடைய வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட வேண்டியது. என்ன
ம். இல்ல
ஏன்னா அவர் சொன்னது இந்திய கூட்டணியுடைய கொள்கை கிடையாது, தனிப்பட்ட முறையில ஏதோ சொன்னாரு, சொல்லிட்டு போயிட்டாரு.
இல்ல அந்த இல்ல அது வந்து நிதிஷ்குமார் இப்போ ஒரு கார்கே ஒரு இஷ்யூவாக இருக்கட்டும், இந்தி பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு முக்கியமான நபர் ஒரு தொடர்ச்சியாக இந்த மாதிரி பண்ணுறதுங்கிறது அது ஒரு இதாக தானே ஆகும். இப்போ ராகுல் கூட்டு பேசுனதுல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடங்கியிருக்குன்னு சொல்லலாம். இன்றைக்கி அவர் பேசுனதுல
ஆமாம், அடங்கியிருக்கலாம்,
ஒரு ஒரு பர்சனலாக கூட்டு பேசியிருப்பார்.
ம் இருக்கலாம்.
ம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்தியா கூட்டணி போட்டியிடலைங்கிறதையே கோவப்பட்டவர் நிதிஷ்குமார் அந்த ஹிந்தி பெல்ட்டில் மத்திய பிரதேசத்தில். அப்புறம் எதுக்கு இந்தியா கூட்டணி அமைச்சிருக்கோம், நீங்கள் போட்டி கூட போடலையேங்கிறதையே கொஞ்சம் வருத்தப்பட்டு காங்கிரஸ் மீது அதிருப்தியை தெரிவித்தவர் அவர் தான். அப்போ கார்கே தான் நிதிஷ்குமார். ஆ
சரியாத்தான் சரியாத்தான் சொன்னார் அவர். அந்த நேரத்துல இந்தியா கூட்டணி போட்டிட்டு இருக்க வேண்டும், காங்கிரஸ் மட்டும் இல்லை.
ம்.
அது சரியாத்தான் சொன்னார்.
இல்லை அப்போ கார்கே தான் சமாதானப்படுத்தினார் நிதிஷ்குமாரை, இருங்க இப்போ பேசிக்கலாங்கிற மாதிரி அப்போ கார்கே தான் சமாதானப்படுத்தினார். பார்ப்போம் இவர்களுடைய இந்த பிரச்சனை ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணிக்குள்ளேயே இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வேக வேகமாக போய்கிட்டு இருக்கு போய்கிட்டு இருக்கு.
இந்த பாருங்க, இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டுல வந்து ஸ்டாலின் வந்து ஒரு ரெயின்போ கோயிலேஷனை கொண்டு வந்தாருன்னு நான் சொன்னேன், ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
ரெயின்போவுடைய வண்ணங்கள் ஏழு வண்ணங்களும் தனித்தனி வண்ணங்கள், ஆனால் அந்த ஏழு வண்ணங்களும் இணைந்து அற்புதமான ஒரு வானவில்லை படைக்கின்றன. அதுபோல இவங்க ஒவ்வொருத்தருக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும், ஆனா அடிப்படையா வந்து ஜனநாயகத்தை காக்கணும் அப்படிங்கிற அந்த வில் அமைப்பு இருக்கே, அந்த வில் அமைப்புல இவங்க எல்லாரும் வந்து இந்திய அளவுல ஒன்றுபடணும். தமிழ்நாட்டுல எப்படி ஒரு ரெயின்போ கோயிலேஷன் வந்ததோ அது மாதிரி இந்திய அளவுல வந்து ரெயின்போ கோயிலேஷன் ஒன்று வரணும். அதுக்கு வந்து தங்களுக்குள்ள உள்ள சின்ன சின்ன வேறுபாடுகளை பெரிதுபடுத்தி பேசாமல் தங்களுக்கிடையே உள்ள ஒற்றுமை உணர்வு, இந்த நாடு காக்கப்பட வேண்டும், இந்த நாட்டின் ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும், இந்த நாடு ஏழை எளியோர் உட்பட எல்லோருக்கும் சொந்தமானது என்ற கொள்கை நிலைப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல ஒத்துமையா இருக்கவங்க அத்தனை பேர் அதை பத்தி மட்டும் பேசணும். பார்ப்போம் பேசுறாங்களான்னு பார்ப்போம்.
தமிழ்நாட்டில் ராஜாஜியோட எதிர்த்துருவமாக இருந்த அண்ணாவும் சிபிஎம்முமே கூட்டணி வச்சிட்டாங்க. ஏன்னா அது முதலாளித்துவ கட்சி, சிபிஎம் இடதுசாரி கட்சி, இது திராவிட கட்சி, அது கொஞ்சம் பார்ப்பன நலன் சார்ந்த கட்சின்னு விமர்சிக்கப்படுற ராஜாஜி கட்சி. ஆனால் அதனுடைய ரெண்டு பேருமே சேர்ந்து கூட்டணி வச்சுக்கிட்டாங்க, கூட்டணி வச்சு உருவாக்குனாங்க. அப்படி பார்க்கும்போது இந்தியா கூட்டணி வந்து அவ்வளோ முரண்கள் இல்லை, இவங்க நினச்சா சேரலாம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம் ராகுல் காந்தி இதை எப்படி டேக்கிள் பண்ணுறாரு, கார்கே இதை எப்படி கொண்டு போகிறாரு, நிதிஷ்குமார் மாதிரி சீனியர் லீடர்களை எப்படி விட்டு கொடுத்து போகிறாங்க என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் காலம் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இன்னும் மூணு மாதம் தான் நினைக்கிறேன். இவங்க இந்த சண்டையெல்லாம் சீக்கிரம் முடிச்சாகணும். அது தேர்தல் அனைவா மார்ச்லேயே வந்திருக்கிற மாதிரியான சூழல்லாம் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஆண்டு கடைசி முப்பத்தி ஒன்றுக்குள்ளே நீங்கள் பிரதமர் கேண்டிடேட்டு தொகுதி கூட்டு விட்டு கொடுக்கறது எல்லாத்தையும் நீங்கள் சரி செய்தால் தான் சரி வரும். மம்தா தான் அதுக்கு ஸ்கெட்சு போட்டிருக்காங்க. எ எல்லா ஸ்டேட்லேயும் நாங்கள் சொல்கிறத கேட்கணும்னு காங்கிரஸுக்கு போட்டிருந்தாங்க. அதை அதன்படி நடந்தால் பண்ணணும், காங்கிரஸ் விட்டு கொடுத்துடணுன்னு இருக்காங்க. அகிலேஷும் காங்கிரஸுக்கு நாங்கள் குறைவான சீட்டு தான் தருவோம், நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கணும், அப்படி செஞ்சால் தான் முடியும்னு ரெண்டு பேருமே ஸ்கெட்சு போட்டிருக்கிறாங்க. பார்ப்போம், அதுக்கு கூடிய சீக்கிரத்தில் இவங்க ஒத்துக்குவாங்க, ஏதாவது ஒரு முடிவுக்கு வருவாங்கன்னு தான் நம்ம எதிர்பார்க்கணும். இந்த இந்தியா கூட்டணி இது எப்படி போய்கிட்டு இருக்கு, எப்படி போகணும், எப்படி போனால் வெற்றி பெறும், யார் யாருக்கு நல்லது, யாருக்கும் பாதகம் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் என்ன என்பதை உங்களுடைய அரசியல் பார்வை அனுபவத்திலிருந்து ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் ஒரு சமூக பார்வையாளராகவும் பல்வேறு கருத்துக்களையும் பரிணாமங்களையும் அறிவுரைகளையும் உங்கள் ஆதங்கத்தையும் இங்கே வெளிப்படுத்தினீங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.